பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai: ஞானத்தை புறக்கணியாதே, அது உன்னை பாதுகாக்கும். அதை அடைவதில் நாட்டங்கொள், அது உன்னை காவல் செய்யும். Do not abandon wisdom and she will protect you. Love her and she will keep you safe. நீதிமொழிகள் அதிகாரம் 4 வசனம் 6. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டுள்ள இறை அச்சமே ஞானத்தின் தொடக்கம். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பித்த வழிமுறைகள் நமக்கு ஒளியாக இருக்கின்றன. அவ்வழிமுறைகளை நாம் கடைபிடிப்பதில் ஆர்வமுடையவர்களாக இருக்க வேண்டும். அவர் கற்பித்த நீதி நெறி நம்மை பாதுகாக்கும். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நமக்கு ஞானமாக இருக்கின்றார். அவர் கற்பித்ததை நம் வாழ்வில் பின்பற்றும் போதுதான் நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம் என்ற அர்த்தம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் தயையோ என்றும் உள்ளது. பெருவெள்ளத்தின் இரைச்சல் போல துதித்திடுவோம் அவர் நாமம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மகத்துவம் ஞானம் வாஞ்சையும் வல்லமையும் சக்தியும் பலமும் என் இயேசுவிலே. மகத்துவம் ஞானம் வாஞ்சையும் வல்லமையும் சக்தியும் பலமும் என் இயேசுவிலே. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் தயையோ என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், அவர் வல்லவர், அவர் தயையோ என்றும் உள்ளது.